என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் உனக்காக நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். நான் சொல்ல வந்த விஷயத்தை என்னவென்று உன்னிடத்தில் நான் இப்பொழுதே சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். நீ எனக்காக நேரம் ஒதுக்கினால் நல்ல செய்தியை செவிகுளிர கேட்பாய். இல்லை என்றாலும் பரவாயில்லை என் குழந்தையே, அது உன்னுடைய இஷ்டமல்லவா? என் வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்று உன்னை ஒருபொழுதும் நான் கட்டாயப்படுத்தி விடுவது கிடையாது. நீ முழுமையாக என் வார்த்தைகளை கேட்டு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல துன்பங்களுக்கு சரியான பதிலை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பொறுமையாக காத்திரு என்று ஒவ்வொரு நேரமும் நான் சொல்வதற்கு என்ன காரணம் தெரியுமா? இங்கு கடைசி நேரத்தில் மாறிய ஆட்டங்கள் பல உண்டு. அந்த பக்கம் கிடைக்க வேண்டிய வெற்றி சட்டென்று ஒரு நொடியில் அடுத்த பக்கம் மாறி கிடைத்திருக்கின்றது. அதனால் எது எப்பொழுது எப்படி நடக்கும் என்று யாரும் சொல்லிவிட முடியாது. அதனால் உனக்கு கிடைப்பதை நீயாகவே தடுத்து நிறுத்திவிடாதே. என் குழந்தையே, நம்பிக்கையானது வெற்றியோடு வரும். ஆனால் வெற்றி யாரிடத்தில் நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களிடத்தில் மட்டுமே வரும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய நம்பிக்கையினால் உன்னுடைய வெற்றியை நீ பெறப்போகின்றாய். அதற்கு உன் தாயானவள் நான் உனக்கு துணையாக நிற்கப் போகின்றேன். மாற்றங்கள் வேண்டும் என்றால் முயற்சியை மாற்று, இல்லை என்றால் உன்னுடைய முயற்சியை இன்னமும் கூட்டு. முடிவு தானாக மாறும். நமக்கு முயற்சிகள் சரியாக இருந்துமே நம் வாழ்க்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்றால் ஏதோ ஒரு தவறு நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எந்த விஷயத்திற்காக முயற்சி செய்கிறாய் என்பதனை தெளிவுபடுத்தி கொண்டு உன்னுடைய முயற்சியை நீ மாற்றிவிடு. அப்படி இல்லையா, இன்னமும் இதைவிட அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும் என்று அர்த்தம் என புரிந்து கொண்டு உன்னுடைய முயற்சியை இன்னமும் அதிகரிக்க வேண்டும். இதை நீ செய்ய தொடங்கிவிட்டாலே இதுவரையிலும் கிடைத்த முடிவானது தானாக மாறிவிடும் என்பதனை புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எந்த இடத்தில் பயம் உன்னை விட்டு தொலைகிறதோ அந்த இடத்தில்தான் இந்த வாழ்க்கை தொடங்குகிறது என்பதனை நீ புரிந்து கொள்.
என் குழந்தை, பயத்தினால் இங்கு பலரது வாழ்க்கை தொலைந்து போய்தான் இருக்கின்றது. எதை செய்ய நினைத்தாலும் அங்கு பயம் என்ற ஒன்று அவர்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களால் எந்த ஒரு செயலையுமே நிச்சயமாக நிறைவாக செய்துவிட முடியாது. வெற்றிக்குத்தான் இங்கு எல்லைகள் இருக்கின்றது. முயற்சிக்கு ஒருபோதும் எல்லைகள் இல்லை என்பதனை புரிந்து கொள். அதனால் வாழ்க்கையில் எந்த நேரத்தையும் விட்டு விடாமல் முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் நீ செய்து கொண்டே இரு. என் குழந்தையே, எல்லாருக்கும் புதிய ஒன்றை கண்டுபிடிப்பது மிகவும் எளிதான விஷயம். ஆனால் உண்மையான ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினமான ஒரு விஷயம். அதனால் உண்மையை தெரிந்து கொள்வதற்குத்தான் உன்னுடைய முயற்சிகள் இருக்க வேண்டுமே தவிர, எதையாவது தெரிந்து கொண்டால் போதும், ஏதாவது ஒன்று கிடைத்தால் போதும் என்று ஒருபோதும் நீ இருந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, ஒரு முறை வந்தால் அது கனவு. இரண்டு முறை ஒரே விஷயம் மீண்டும் உன் கனவில் வந்தால் அதற்கு பெயர் ஆசை. பல முறை உன் கனவில் வருகிறது என்றால் அதற்கு பெயர் லட்சியம். இதுதான் நம் வாழ்க்கைக்கான லட்சியம் என்பதனை புரிந்து கொண்டு அதை துரத்துவதற்கு நீ தொடங்குவாயானால் நிச்சயமாக வெற்றி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நியாயமாகவும் உண்மையாகவும் இருப்பதனால் உன்னை சுற்றி உனக்கான மனிதர்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் அதே நேரம் நல்ல மனிதர்களையும் சரியான மனிதர்களையும் தெய்வம் உனக்கு கொடுக்கும் என்பதனை மறக்காதே. நீ நியாயமாகவும் உண்மையாகவும் இருப்பதனால்தான் இவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகுகிறார்கள் என்றால் நிச்சயமாக அது தவறு கிடையாது. அதுதான் இந்த வாழ்க்கையின் சரியான விஷயம் என்பதனை புரிந்து கொள். நீ நியாயமாக இல்லாமலும் போலியாகவும் நடித்துத்தான் இங்கு எந்த ஒரு உறவையும் உன்னை தேடி வர வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நீ உண்மையாக இருந்தால் தெய்வம் உனக்கு நல்லவர்களை அடையாளப்படுத்தும். உண்மையில் சரியானவர்கள் எவரோ அவர்களை உன் கண் முன்னால் நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே அம்மா உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு விஷயத்தை இன்று மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன். ஏனென்றால் இந்த வார்த்தைகள் இன்று உனக்கு தேவைப்படுகின்றது. தேவையில்லாத மனிதர்களின் விமர்சனங்களை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதனால் இன்று இந்த செய்தி உனக்கு அவசியம்.
நீ கடலில் கல் எறிவதனால் கடலுக்கு ஒருபோதும் வலிக்காது. கல்தான் காணாமல் போய்விடும். உன் மீதான விமர்சனங்கள் கல்லாக இருக்க வேண்டும். நீ கடலாக இருக்க வேண்டும். உன்மேல் வீசப்படுகின்ற இந்த விமர்சனங்கள் எல்லாம் உனக்குள் காணாமல் கரைந்து போக வேண்டும். நீ மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, விமர்சனம் செய்து விட்டோமானால் ஒருவர் உடைந்து போய்விடுவார் என்பதுதான் இங்கு மற்றவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. இது போன்ற எண்ணங்களுக்கு ஒருபோதும் இடம் கொடுத்து விடாதே. இது போன்ற செயல்களுக்கு ஒருபோதும் நீ முன்னுரிமை கொடுத்து விடாதே. ஒரு முறை இவர்களுக்கு நீ இடம் கொடுத்து விட்டாயானால் நிச்சயமாக ஒருபோதும் உன்னால் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு வெற்றியையும் பெற முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கடந்து செல்வதற்கு கற்றுக்கொள். உன்னை குறை கூற எவனும் இங்கு உத்தமனில்லை என்பதனை தெரிந்து கொண்டு நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையை, எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டோம் என்று அலட்சியமாக இருக்காதே. தினமும் உன்னை சோதிக்க புது புது உத்திகளை இந்த உலகம் கையாண்டு கொண்டிருக்கின்றது. இந்த மனிதர்கள் இதை சொன்னோம் இவர்கள் மசியவில்லையே, நாம் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியும் இவர்கள் அசராமல் இவர்கள் வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்களே, முன்னேறி விடுவார்களோ என்று சொல்லி அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, யாராக இருந்தாலும் சரி, இன்று அவர்கள் விதைக்கும் செயல்கள்தான் நாளை அறுவடைக்கு வந்து நிற்கும். அதனால் நல்லதையே மனதில் நினைக்க வேண்டும். அதையே உன்னுடைய செயல்களிலும் விதைக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, தனியாக போராடுகிறேனே, எனக்கென்று உதவி செய்திட யாரும் இல்லையே, எனக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்றெல்லாம் வருந்தாதே. நீ தனியாக போராடி கொண்டிருப்பதே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வெற்றிதான் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற பேரதிர்ஷ்டம்தான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, பிரச்சனைகளை கண்டு பயந்து பின்வாங்கி விடாதே. காற்றை எதிர்த்துத்தான் பட்டங்கள் மேலே செல்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எதையும் எதிர்க்க துணிந்து உன் வெற்றியை பெறுவதற்கு நீ தயாராக இருந்துவிடு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சில நேரங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கை நீ என்ன கேட்கிறாயோ அதை ஒருபோதும் உனக்கு கொடுப்பதில்லை.
ஏன் தெரியுமா? அதை பெறுவதற்கு உனக்கு தகுதி இல்லை என்று அர்த்தமாகி விடுகின்றது. ஆனால் அதே நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை உனக்கு பெறுவதற்கு தகுதி இருக்கின்றதோ அந்த விஷயத்தை அந்த நேரம் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதை பற்றி எல்லாம் யோசிக்காதே. உன் கைகளில் கிடைப்பதுதான் உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இருப்பதின் மகத்துவத்தை அது உன் கைகளில் இருக்கும் பொழுதே உணர்ந்திட வேண்டும். இறந்த பிறகு, அதாவது ஒரு விஷயத்தை நீ இழந்த பிறகு உணரப்படுவது எல்லாம் வலிகளின் உச்சம்தான் என்பதனை புரிந்து கொள். எதுவும் கையில் இருக்கும் பொழுது அதன் அருமை என்னவென்று தெரிவது கிடையாது. எப்பொழுது அது தன் கையை விட்டு செல்கின்றதோ அப்பொழுது அதை நினைத்து அதை எண்ணி எண்ணி வருத்தப்படுகிறோம். இதனால் எந்த பலனும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, பரம எதிரியாகவே இருந்தாலும் உனக்கு பிடிக்காதவனாகவே இருந்தாலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது அவர்களை பார்க்க தவறாதே. இது உண்மையில் படித்த குழந்தைகளுக்கும் அறிவுள்ள பிள்ளைகளுக்கும் நன்றாகவே தெரியும். இதே நேரத்தில் ஒன்றும் தெரியாதவர்களை நோய்வாய்ப்பட்டிருக்கின்ற நேரத்தில் இன்னொருவர் பார்த்திருந்தாலுமே அவருக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது இவர்கள் என்னவென்றே திரும்பி பார்த்துவிட மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, ஒரு சரியான வாய்ப்புக்காக நீ காத்து கொண்டிருப்பதை விட நீ செய்கின்ற செயல்களால் ஒரு நல்ல வாய்ப்பை நீ உருவாக்கிவிட வேண்டும். அதுதான் வெற்றிக்கு அடித்தளம். யாரும் இங்கு உனக்காக அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்க போவது கிடையாது. உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி யாரும் இங்கு உனக்காக நினைத்து கொண்டிருக்கப் போவது கிடையாது. அவரவர் வாழ்க்கை அவரவர்களுக்கு போராட்டம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நன்றாக வாழ்ந்து விட்டாயானால் 10 பேர் உன்னை பார்த்து பொறாமைப்படுவான். நீ கஷ்டப்பட்டு விட்டாயானால் 10 பேர் உன்னை பார்த்து ஏளனமாக பேசுவான். எப்படி வாழ்ந்தாலும் இந்த உலகம் குறை சொல்லத்தான் போகின்றது. மனிதர்களுக்கு மத்தியில் அடுத்தவன் என்ன பேசுகிறான் என்று பார்க்காமல் அடுத்தது என்ன செய்யலாம் என்று யோசித்துவிட்டு நீ போய்க்கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடத்துகிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களிலும் இருந்து உனக்கு கிடைக்கின்ற நல்லது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் இருந்து விரட்டிவிட முடியாது. யாராலும் உன்னை அத்தனை சுலபமாக உனக்கான வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னுடைய திருப்திதான் உனக்கு முக்கியமே தவிர சுற்றி இருப்பவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது எல்லாம் இங்கு உனக்கான திருப்தி இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நம்பிக்கை கொண்டவனுக்கு பிரச்சனைகளில் இருக்கின்ற வாய்ப்பு தான் தெரியும். நம்பிக்கை இல்லாதவனுக்கு தனக்கு கிடைக்கின்ற வாய்ப்பில் இருக்கின்ற பிரச்சனைகள் தான் கண்ணுக்கு தெரியும். அதனால் எல்லாவற்றையும் நம்பிக்கையினால் வெற்றி பெற்று உன்னுடைய முயற்சியினால் ஒவ்வொரு செயலையும் நீ முன்னெடுத்து உனக்கானது என்னவென்பதனை தெரிந்து கொண்டு நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்ல மாற்றங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். இனி என்னாலும் உனக்கு வெற்றியின் முகமே. நீ தொலைத்ததையெல்லாம் மீண்டும் மீட்டெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய். உனக்காக யார் இருக்கிறார்கள் இல்லை என்பது எல்லாம் இங்கு முக்கியமல்ல. உன்னை தேடி வருகின்ற தெய்வமான உன் தாயானவள் என்னை உன் வசமாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. உன்னுடைய சிந்தனைகளினாலும் உன்னுடைய செயல்களினாலும் நிச்சயமாக உன்னால் என்னை உன் இல்லத்தில் தங்க வைக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்துவதை நீ சரியாக தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அதுவே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.